Nagapattinam மாவட்டம் கீழ்வேளூர் அருகே உள்ள இருக்கை கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் சித்திரை தீமிதி திருவிழா கடந்த 9ஆம் தேதி காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் வெகு விமர்சையாக துவங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா நடைபெற்றது. அப்போது மாரியம்மன் மணிமண்டபத்தில் சிறப்பு மலர் அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அதனைத் தொடர்ந்து விரதம் இருந்து காப்பு கட்டி கொண்ட 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சக்தி கரகம் முன்னால் செல்ல ஒருவர் பின் ஒருவராக பக்தி பரவசத்துடன் தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றிக் கொண்டனர். அதன் பின்னர் சிறப்பு மலர் அலங்காரத்தில் எழுந்தருளிய ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
கோயிலுக்கு அழைச்சிட்டு போங்க. அவங்க யாரும் என்ன பார்த்து நினைக்கிறீங்க? அப்பா, நம்ம சோழன் அனுப்பிடுங்களா?
நண்பர்களே, தீமிதி திருவிழாவான சபை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அருளாளர்கள் எல்லாம் ஆடி செய்து கொண்டு அருளின் இன்பத்தேனை உண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற அற்புதத்தைத்தான் ஆலயத்திலே கண்டு கொண்டிருக்கிறோம். எங்கு பார்த்தாலும் பெரிய செல்வர்கள் அற்புத காட்சியாய், அரிய காட்சியாய், பெரிய காட்சியாய், கண்கொள்ளா காட்சியாய், கண்ணிறைந்த காட்சியாய்,
பிள்ளை தீபம் பிடிங்க, பாத்தீங்களா? பிள்ளை தீபம் பிடிங்க. என்ன
கண்ணிறைந்த காட்சியாய், மண்ணிறைந்த காட்சியாய், மனநிறைந்த காட்சியாய் இதுவும் புனித திருவிழா. இவருடைய தீமிதி திருவிழா பட்டாசு படபட.
அங்காளம் வந்தாங்க. இப்படியே வந்து திருநெல்வேலி பேசிக்கிட்டு கோயிலுக்குள்ள போயிட்டு வருவாங்க. அவங்க கொஞ்சம் காத்து வேணும், அதுக்கு கொஞ்சம் காத்து கொண்டுங்கிற
நண்பர்களே,
பார்த்து பொறுமையா விடுங்க, பொறுமையா விடுங்க. வீரமணி என்ன இருக்காங்களா?
செல்லமுத்தம்மன்
வீரமணி என்ன? தெற்கு தெரு வீரமணி என்ன இருக்காங்களா? தெற்கு தெரு வீரமணி என்ன?
ஒன்றன் பின் ஒன்றாக அருளாளர்கள் எல்லாம் அணிந்து செவ்வாடி மஞ்சள் அலை உடைத்து அன்னை மகாமாரியம்மன் திருவுருவமாக இருக்கிறவர்கள் எல்லாம் பல வந்து கொண்டிருக்கின்ற அற்புதத்தை ஆலயத்திலே கண்டு கொண்டிருக்கிறோம்.
தெற்கு தெரு வீரமணி என்ன இருக்காங்களா? வாங்க.
அற்புத காட்சியாய், அரிய காட்சியாய், பெரிய காட்சியாய், கண்கொள்ளா காட்சியாய், கண்ணிறைந்த காட்சியாய், கண்ணிறைந்த காட்சியாய்.
பிடி பிடி விட்டு பிடிச்சு கையை பிடிச்சி அழைச்சிட்டு வா. கையை பிடிச்சு அழைச்சிட்டு வாங்க, கையை பிடிச்சு அழைச்சிட்டு வாங்க.
பார்த்து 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 பெருமை விடுங்க, பெருமை விடுங்க.
அற்புதத்தை ஆலயத்திலே கண்டு கொண்டிருக்கிறோம். அம்பாள் அருள்வடிவாக இருக்கின்ற அம்பாளுக்கு அருள்வடிவாக 6 தினங்களாக விரதமிருந்து உள்ளத்திலே கோயிலை கட்டி உறைவிடமாக மனதை குறைகுள்ள வைத்து நிவர்த்தி வைத்திருக்கின்ற ஆலயம்
ஏய் பார்த்து ரமேஷ், பெருமை விடுங்க. அம்பாளின் தீமிதி உற்சவமானது அதி விமரிசையாக நடைபெற்று நிறைவு பெற்றிருக்கிறது. இறங்குறவங்க இறங்குங்கப்பா, வெளியே போய் இறங்குறவங்க இறங்குங்க. அப்புறம் என்ன இடத்துல என்ன சொல்லக்கூடாது.